வெறும் ஐம்பதே நாளில் லட்சத்தில் லாபம் கொடுக்குற தர்பூசணி சாகுபடி பற்றி பார்க்க போகிறோம். விவசாயத்தில் தனித்துவம் பெறணும்னு நினைக்கிறவங்களுக்கு நிச்சயமாக இந்த தர்பூசணி சாகுபடி கை கொடுக்குங்க. விவசாயத்தில் பருவம் பார்த்து பக்காவாக வேலை செஞ்சால் இன்னைக்கு நல்ல லாபம் எடுக்கலாங்க. அதை பற்றின முழு வீடியோ தொகுப்பு தான் இது. சிறப்பான விவசாயம் செய்யணும்னு நினைக்கிறவங்க ஸ்கிப் பண்ணாத இந்த வீடியோ பாருங்கள். இன்றைய நிலையில் விவசாயிகளுக்கு இந்த தர்பூசணி சாகுபடி நல்ல லாபத்தை கொடுக்குது. நீங்கள் நம்ம நம்பரை தொடர்பு கொண்டுட்டு நம்ம கடைக்கு வாங்க. நம்ம கடையில் இந்த தர்பூசணிக்கு தேவையான அனைத்து உரம், பூச்சி மருந்து அனைத்தும் நம்மகிட்ட இருக்குங்க. ஆலோசனையின் பேரில் அருமையாக கிராப் எடுத்துடலாங்க.
ஒரு காயோட எடை எவ்வளோ இருக்குங்க?
ஒரு மூணு டு நாலு கிலோ இருக்குங்க.
இது எத்தனாவது மாதத்து காய்ங்க?
இது கரெக்டாக அறுவடை தயாரான காய்ங்க.
அதாவது ஊனுலேருந்து எத்தனாவது நாளுங்க இது?
இது மூணுலேருந்து ஐம்பத்தி ரெண்டாவது நாள்.
ஐம்பத்தி ரெண்டாவது நாள். கிலோ இன்னைக்கு நிலவர பிரகாரம் கிலோ என்ன ரேட்டுக்கு போயிட்டு இருக்குதுங்க?
இருபது ரூபாயிலிருந்து இருபத்தி மூணு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு கிலோ ஒன்றுக்கு.
கிலோ ஒன்றுக்குங்க. வணக்கங்க. தர்பூசணி சாகுபடி தான் பார்க்க போகிறோமுங்க. தர்பூசணி சாகுபடி பண்ணலாம்னு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ நிச்சயம் பயனுள்ளதாக இருக்குமுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறவங்க இந்த மாதிரி வீடியோக்கள் பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல ஐடியாக்கள் கிடைக்கும். என்னதான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சாலும் இந்த மாதிரி வீடியோக்கள் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் கூடுதலான தகவல் கிடைக்குமுங்க. அதனால் அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசும் பாருங்க. தர்பூசணி சாகுபடிக்கு எவ்வளோ செலவாகுது, எவ்வளோ லாபம் வருது, எப்படி பராமரிக்கிற முழு வீடியோ தொகுப்புங்க. இந்த மாதிரி பல வீடியோக்கள் இருக்குது. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுட்டு இந்த வீடியோ முழுசும் பார்த்துட்டு மற்ற வீடியோக்களையும் போய் பாருங்க. வாங்க தர்பூசணி சாகுபடியை பார்க்கலாமுங்க.
வணக்கங்க, சென்னிமலை ஆண்டவர் அக்ரோ ஏஜென்சிலிருந்து நான் முருகானந்தம் பேசுகிறேங்க. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோங்கன்னா, நம்ம கடையில் விதை நெல்லிலிருந்து அனைத்து வகையான உரம், பூச்சி மருந்து அனைத்தும் கிடைக்குதுங்க. மஞ்சளுக்கு, குச்சிக்கு, வாட்டர்மெலான், தர்பூசணிக்கு அனைத்து அதுக்கு தேவையான சாகுபடிக்கு தேவையான அனைத்து விவசாய இடுபொருட்களும் நம்மகிட்ட கிடைக்குதுங்க. தர்பூசணி சாகுபடி பற்றி பார்க்க போகிறோங்க. தர்பூசணி சாகுபடியில் இரண்டு வகையாக இருக்குதுங்க. ஒன்று நம்ம தமிழ்நாட்டில் விற்றுட்டு இருக்கிற வரிக்காய் ஒன்று, இது கேரளா மற்றும் பெங்களூர் வடநாட்டுக்கு அனுப்ப எக்ஸ்போர்ட்டுக்கெலாம் போகிற வந்து கருப்பு காய் ஒன்றுங்க. இப்போ நாம் வந்து நம்ம தோட்டத்திலேயே ஒரு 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 ஏக்கர் இருபது சென்ட்டில் தர்பூசணி சாகுபடி கருப்பு காய் பண்ணியிருக்கிறோங்க. இந்த சாகுபடி வந்து வாழையில் ஊடு பயிராக பண்ணியிருக்கிறோங்க. ஒரு ஏக்கருக்கு நாலாயிரம் நாற்றுங்க நாற்றுங்க இந்த நாலாயிரம் நாற்று ஒரு நாற்று வந்து ரெண்டு ரூபா வருதுங்க.
ஆ சரிங்க.
நாம் அடியுரமாக டிஏபி, சிஎம்எஸ்ஸு, மைக்ரோ ஃபுட்டு எல்லாம் கலந்து போட்டோங்க. அதோடு இல்லாமல் இதுக்கு பேப்பரு, பெட் ஒட்டி பேப்பர் போடணும். கண்டிப்பாக பேப்பர் போடணும். சொட்டு நீர் பாசனம் தான் இதுக்கு ரொம்ப உகந்ததுங்க. எல்லா இடத்துலையும் களை முளைக்காது, களை இதுக்கு ஆகாது. களை அதிகமாக இருந்ததுன்னா பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்குது. பூச்சி தாக்குதல் அதிகமாக இருந்ததுன்னா செடி சாரை உறிஞ்சிரு. அதனால் வந்து செடி கொண்டாடவே முடியாது. இது வந்து டெய்லியும் தண்ணி கொடுக்கணும்.
எத்தனை? சரி சரி
அளவளவாக டெய்லி தண்ணி கொடுத்துட்டே வரணும்.
வந்து வளர்ச்சி பருவத்தில் அளவாக கொடுக்கணும், பூ பூக்கிற உரத்தில் அளவாக கொடுக்கணும், காய் பிடிச்சி மேலே வந்தோன்னா நல்லா தண்ணி கொடுக்கணும். அது மட்டும் இல்லாத நாம் இந்த பட்டத்தில் நான் கிராப் கவருங்கிற மேலே போத்துற கவர் போட்டிருந்தேங்க கூடுதலாக.
கூடுதலாக. என்ன அது என்ன கா
அது ஏக்கராவுக்கு ஒரு இருபதனாயிரம் ரூபா செலவு வந்தாலுமே இன்றைக்கு நிலவரம் ஒரே டன்னுடைய ரேட்டு தான். அதாவது இலை செடியிலேயே கிராப் கவர் போட்டுட்டோம்னா பூச்சி தாக்குதல் ரொம்ப கம்மி, பூச்சி தாக்குதலே வராது. நீங்கள் ஒரு மருந்து அடித்து அஞ்சாவது நாள் கிராப் கவர் போட்டுட்டிங்கன்னா நீங்கள் வந்து அது பூச்சி தாக்குதலுங்கிறதே வராது. நீங்கள் இருபத்தி மூணாவது நாள் எடுத்து விட்டுறலாம்.
இது நட்டதுலேருந்து எத்தனாவது நாள் அறுவடைக்கு போகுங்க?
இது நட்டதிலிருந்து ஐம்பத்தி மூணாவது நாள் அறுவடை பண்ணிடலாம்.
முதல் ட்ரிப்பு, ரெண்டாவது ட்ரிப்புங்க
ரெண்டாவது ட்ரிப்பு ஐம்ப இன்னொரு ரெண்டு நாள் கழிச்சு இரண்டா, அதாவது வந்து செகண்ட் சிம்மாங்க, அதை எடுத்துக்கலாம்.
ரெண்டு மணி தான் எடுக்க முடியுங்க.
ரெண்டு மட்டும்தான் எடுக்க முடியும்.
ஒரு ஏக்கராக்கு சராசரி விளைச்சல்னா எத்தனை டன் வருங்க?
நம்ம ஏரியாவில் என்ன பதினேழு டு இருபது டன் வருது. நல்ல நல்ல விளைச்சல்னா ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு.
நல்ல நல்ல விளைச்சல் தாங்க. சரிங்க. இப்போ கிலோ என்ன ரேட்டுக்கு போகுதுன்னு சொன்னீங்க?
இப்போ இருபத்தி ரெண்டு ரூபா கிலோ,
அதிகபட்சம் என்ன ரேட் வரைக்கும் போயிருக்குதுங்க?
இருபத்தி எட்டு ரூபா வரைக்கும் போயிருக்கு.
குறைஞ்சபட்சம் ரொம்ப மலிவுனா?
மலிவு விலைனா ஏழு ரூபா, ஆறு ரூபா, அஞ்சு ரூபா.
சரிங்க.
இந்த தர்பூசணி சாகுபடியை நல்லா நுணுக்கமாக பார்த்து கரெக்டாக மருந்தடித்து கரெக்டாக உரமிட்டு கொடுத்துட்டு வந்தால் இன்றைய ரேட்டில் நமக்கு பெரிய ஜாக்பாட் மாதிரி தான் இது.
கிலோ இருபது ரூபாய்ங்கிறதுங்க.
கிலோ இருபது ரூபாய்ங்கிறது நமக்கு ஜாக்பாட் ரேட்டு தான் இது.
அவங்களே வந்து பொறிச்சு கொண்டு போயிடுவாங்களா?
நம்மளுக்கெல்லாம் ப வந்து எந்த ஆளுக்கும் வேலை இல்லை. அவியிலே பொறிச்சு அவியிலே லோடு பண்ணி வேபிரிட்ஜில் பணம் வாங்கிக்கலாம்.
மே உரமாக மொத்தம் வந்து ஊனிலிருந்து அறுவடை பண்ண வரைக்கும் சுமார் ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ செலவு வருங்க? ஆள் கூலி, உரம் எல்லாம் சேர்ந்து அறுக்க வரைக்கும் சுமார்
ஒரு லட்சம் ரூபா செலவாகுதுங்க.
ஐம்பத்தி ரெண்டு நாளில்
ஐம்பத்தி ரெண்டில் ஒரு லட்சம் ரூபா. அதாவது கீ அதாவது வந்து அடி உரத்துலேருந்து மேல் உரம் கடைசி வரைக்கும் உங்களுக்கு ஒரு லட்சம் ரூபா செலவாகுது. நம்ம வந்து உள்ள கதலி வாழையை திசுக்கன்னா ஊடு பயிராக போட்டிருக்கிறாங்க.
செலவாகும்.
இது இந்த சாகுபடியில் நாம் ஊடு பயிராக போட்டிருக்கிறதுனால நம்ம ஒரே தடவை இந்த தர்பூசணியை நிறுத்திடுவோம். ஆனால் நம்ம ஊடு பயிராக போடலைன்னா மூணு தடவை நம்ம இந்த பேப்பர்லேயே போடலாம். இந்த மூணு தடவை போடுறதுனால ஏக்கராவுக்கு ஒரு முப்பது முப்பத்தையாயிரம் ரூபா மிச்சமாகுது. அப்போ நம்ம வந்து சாகுபடி செலவு மிச்சமாகுது பார்த்துங்களா. இந்த காய் ஒரு ரெண்டு ரெண்டரை டு ரெண்டரை கிலோ வருங்க.
ரெண்டரை கிலோ வருங்க.
ஏன்னா இது இன்னும் மற்ற சீசனாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் பெருசாகு.
ஆ சரிங்க சரிங்க.
நல்லா மழை பேஞ்சதுனால இவ்வளோ கஷ்டமான சாகுபடிக்கு இந்த தடவை ரொம்ப கஷ்டமானதாக இருக்குது. சைஸு கொஞ்சம் ஆகலை. ரெண்டு நாளையில் இது சைஸ் ஆகி இதை எடுத்துருவோம். இந்த மாதிரி காயெல்லாம் வந்து கேரளா இந்த இந்த காய் வந்து ஜூஸுக்குமே சாப்பிட்ற பர்பஸ்க்கு ரொம்ப போகுது. கேரளா இதுக்கெல்லாம் இந்த காய் தான் போகுதுங்க.
கேரளா ஃபுல்லாங்க.
கேரளா ஃபுல்லாக.
வட மாநிலங்கள்லாம் எது வரைக்கும் போகுங்க?
வடமாலாம் நேபாள் வரைக்கும் போயிருக்கு. நம்ம கோ
ஓ, நேபாள் அது வேறு நாட்டுக்கே போகுது.
நம்ம தோட்டத்தில் பொறிச்சு நேபாளுக்கு லோடு போயிருக்கு.
எத்தனை நாள் வரைக்கும் பொரிச்சு கெடாதுங்க?
இது வந்து பொறிச்சதுலேருந்து ஒரு எட்டு நாளைக்கு இந்த காய் கெடாது கெடாது.
கெடாதுங்க.
நீங்கள் இவ்வளவு லாபகரமான பயிரை நீங்கள் பயிரிடணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த நம்ம நம்பரை தொடர்பு கொண்டுட்டு நம்ம கடைக்கு வாங்க. நம்ம கடையில் இந்த தர்பூசணிக்கு தேவையான அனைத்து உரம், பூச்சி மருந்து அனைத்தும் நம்மகிட்ட இருக்குங்க. ஆலோசனையின் பேரில் அருமையாக கிராப் எடுத்துடலாங்க. இந்த விவசாயங்கிறது நல்ல திட்டமிடலோட நுணுக்கமாக கரெக்டான பருவங்களில் நம்ம செய்கிறப்பத்த நமக்கு நல்ல லாபம் கிடைக்கிது. அந்த நுணுக்கமான ஆலோசனைகளுக்கு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நமக்கான தொடர்பு நம்பரு டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துருக்குதுங்க. தர்பூசணி உள்பட எந்த பயிராக இருந்தாலும் நல்ல திட்டமிடலோட வேலை செஞ்சால் நல்ல லாபம் பார்க்கலாங்க. நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு நம்ம கடைக்கு ஒரு முறை வாங்க. காலையில் ஏழு மணியிலிருந்து இரவு ஏழு மணி வரைக்கும் நம்ம கடை திறந்துருக்குங்க. நம்ம கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சிவகிரி புதிய பஸ் நிலையத்திலிருந்து முத்தூர் ரோட்டில் ஒரு நூறு அடியிலேயே இருக்குங்க.
பஸ் ஸ்டாண்டு நூறு டிஸ்டன்ஸுங்க.
பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நூறு அடி டிஸ்டன்ஸ்லேயே பக்கத்துலேயே இருக்குங்க. நம்ம கடையில் விதை நெல் இருந்து அனைத்து வகையான விதைகள், அனைத்து கம்பெனி பூச்சி மருந்து, உரம், நீரில் கரைகிற வாட்டர் சாலிபிள் உரங்கள், நுண்ணூட்டம் அனைத்து இருக்குங்க. நீங்கள் இந்த நோய் தாக்கிய பயிரை எடுத்துக்கிட்டு வாங்க. தக்க பரிந்துரையின் பேரில் அதுக்கு தகுந்த தீர்வு சொல்லப்படும். நன்றி, வணக்கமுங்க.
நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. மறக்காம உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு அனுப்பிச்சு வைங்க. எங்கேயோ யாரோ ஒருத்தருக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.